வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மலாய் கோஃப்தா கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். துருவுன பன்னீர் ஒரு கப், கிட்டத்தட்ட ஒரு 200லேருந்து 250 கிராம். ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையோ யூஸ் பண்ணுங்க, நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் தலா மிளகா பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, உப்பு, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, 4 பெரிய பல்லு பூண்டு, 1.5 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி, இல்லைன்னா சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் 1, 3 பெரிய தக்காளி பழம், 3/4 டீஸ்பூன் தலா உப்பு, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, நல்ல பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி. அது போக ஒரு 150லேருந்து 200 மில்லி க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் தேவைப்படும். 15 முந்திரி பருப்பு, 40லேருந்து 50 கிராம் வெண்ணெய், இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், 3/4 டீஸ்பூன் கருப்பு ஜீரகம். இது சாதா ஜீரகம் இல்லை, கருப்பு ஜீரகம் இல்லைன்னா ஷாஹி ஜீரான்னு கிடைக்கும், இல்லைன்னா சாதா ஜீரகமே யூஸ் பண்ணுங்க. முதல்ல இந்த உருண்டையை தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. துருவன பன்னீர், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை, மிளகா பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து உருளைக்கிழங்கை மசிச்சு நல்லா இப்படி அமுக்கி கலந்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தான் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்க்கறது, அதனால அதை நல்லா மசிச்சுட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இப்படி சின்ன சின்ன உருண்டையா உருட்டி வச்சுக்கோங்க. நல்லா அமுக்கி உருட்டிக்கோங்க, இல்லைன்னா நம்ம இதை வந்து பொரிக்கும் போது உதிர்ந்து போயிடும். நல்லா இறுக்கமா இருக்கணும், அப்பதான் கெட்டியா நம்மளுக்கு அப்படி உருண்டை பொரிச்சு ஈஸியா வரும். இல்லைன்னா உடஞ்சி போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒன்று ஒன்றா போட்டு கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஒன்று ஒன்றா சேருங்க. மொத்தமாக சேர்த்தீங்கன்னா எண்ணெய் சூடு குறைஞ்சி எல்லாம் உதிர ஆரம்பிச்சிரும். அதனால ஒன்று சேர்த்து அது கொஞ்சம் ஸ்டெடியாகி இறுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அடுத்ததை சேருங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக பார்த்துக்கோங்க, அப்பதான் அது உடையாம வரும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்துடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ஏற்கனவே வெந்துதான் இருக்கு, பன்னீர் சீக்கிரம் வெந்துடும். அதனால ரொம்ப நேரம் இதை பொரிக்கணும்னு இல்லை. நல்லா கலர் வந்த உடனே இதை தனியா எடுத்து வச்சிருங்க. இப்போ மலாய் கோஃப்தா தயார். இப்போ இதுக்கு கறி செய்ய போறோம். முதல்ல ஒரு பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம வச்சிருந்த ஒரு சின்ன வெங்காயம், இல்லைன்னா பெரிய சைஸ் வெங்காயமா இருந்தா பாதி, இதை சேர்த்து அது லேசா சாஃப்டாகி லைட்டா ஒரு பொன்னிறம் வந்தோடனே அதை இறக்கிக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜார்ல 3 பெரிய தக்காளி, அது கூட நம்ம வதக்குன வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி வச்சுக்க போறோம். இஞ்சி பூண்டை தனியா அரைச்சி வச்சுக்கோங்க. தள்ளி வச்சாலும் சரி, இல்லைன்னா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சாலும் சரி. அடுத்து இன்னொரு பேன்ல நம்ம வச்சிருந்த அந்த 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை போட்டு, அதாவது ஒரு 40லேருந்து 50 கிராம் வெண்ணெயை போட்டு அது நல்லா உருகின உடனே 3/4 டீஸ்பூன் ஷாஹி ஜீரா, அதாவது கருப்பு ஜீரகம் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா முதல்ல இஞ்சி பூண்டை சேர்த்துக்க போறோம். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போறதுக்கு வதக்கிக்கோங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி கருப்பு ஜீரா இல்லைன்னா சாதா ஜீரகமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த வெங்காய தக்காளி கலவை, மசாலா பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அதில் இருக்கிற ஈரம் வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி வதங்கி எண்ணெய் தெளிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 200 மில்லி க்ரீம் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. அது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இனி முந்திரி பருப்பு வேற போட போகிறோம். அதெல்லாம் சேர்க்கும்போது குருமா ரொம்ப இறுகும். அதனால 1 கப் தண்ணி சேர்த்து அது திரும்ப கொதிச்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பை நான் இப்படி நர நரன்னு பொடிச்சு வச்சிருக்கேன். ஃபுல்லாக நைஸாக அரைக்கலை, கட் பண்ணி போடல, தண்ணியும் சேர்க்கலை. அரைக்கிறதுக்கு சும்மா வெறுமனே ட்ரையாக கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த முந்திரி பருப்பு வந்து அதில் இருக்கிற ஈரம்லாம் நல்லா உறிஞ்சி கறி வந்து நல்லா கட்டியாக வரும். இறக்க போகிற நேரத்தில் நம்ம பொரிச்சு வச்சிருந்த கோஃப்தா உருண்டைகளை இதில் போட்டு இறக்குனீங்கன்னா மலாய் கோஃப்தா தயார். இது கோஃப்தாவை சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, அப்புறம் அது ரொம்ப சாஃப்டாகி உடைய ஆரம்பிச்சிரும். ஒரு சேர்த்து மறுபடியும் அதை ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உடனே இதை ஸ்டாப் பண்ணிடலாம். இது வந்து சப்பாத்திக்கோ இல்லைன்னா ரொட்டிக்கோ நானுக்கோ எந்த ஒரு ரொட்டி வகை கூடயும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.